பண்ருட்டி மக்களின் நீண்டகால கோரிக்கையான பாமணி எக்ஸ்பிரஸ் வந்து பண்ருட்டி ரயில் நிலையத்தில் வந்து நின்றுட்டு போகும், அங்கே நின்று செல்லும் அப்படின்னு மத்திய ரயில்வே துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் அறிவித்திருக்கிறார். மக்களின் கோரிக்கையை பாஜகவின் தமிழக பாஜகவின் மாநில செயலாளராக இருக்கக்கூடிய திரு அஸ்வத்தாமன் அவர்கள் மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள்ட்ட கோரிக்கையா வச்சாரு. உடனே அதை நிறைவேற்றி கொடுத்துருக்காங்க. அஸ்வத்தாமன் அண்ணனுக்கு நம்ம சேனலின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். உங்கள் பணி மேன்மேலும் சிறக்க வேண்டும். அதாவது கடலூர் எம்பி எங்க சார்? கடலூர் எம்பி பண்ற வேலையெல்லாம் அஸ்வத்தாமன் அண்ணன் பண்ணிட்டு இருக்காரு. கடலூர் எம்பி எங்க? இதுக்காக தானே கடலூர் மக்கள் வந்து உங்களுக்கு ஓட்டு போட்டு உங்களை வெற்றி பெற செய்து உங்களை பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பியிருக்காங்க. எங்க இப்ப கடலூர் எம்பி? கடலூர் மக்களே அந்த எம்பி எப்ப தெரியுமா கடைசியா பார்த்துருப்பாங்க? எம்பி எலெக்ஷனுக்கு அவருக்கு ஓட்டு கேட்க வந்திருப்பார். அவர் வந்து காங்கிரஸ் எம்பி, அவருடைய பேர் வந்து விஷ்ணு பிரசாத். சரிங்களா? கடலூர் மக்களே, இந்த உங்களுடைய எம்பியை, உங்கள் தொகுதியினுடைய எம்பியை நீங்கள் எங்கே பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்லிமெண்ட்ல கேண்டீனுக்கு போனீங்கன்னா அங்கே இருப்பார். நீங்கள் தாராளமாக அங்கே சந்திக்கலாம் அவரை. இத்தனைக்கும் அஸ்வத்தாமன் அவர்களை இந்த தமிழக மக்கள் தோக்கடிச்சாங்க. அப்படி இருந்தும் அவர் இந்த மக்களுக்காக மக்கள் பணியை செஞ்சுட்டு வர்றார். ஆனால் எம்பி ஆளையே காணாம். கடலூர் எம்பி ஆளையே காணாம்.